கவியரசர் அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவருடைய மூத்த மனைவி திருமதி பொன்னம்மா அவர்கள் பொன்னழகி என்ற பெயர் பொன்னம்மான ஆசையை கூப்பிடுவாங்க இவருக்கும் திருமணம் நடந்தது அது என்ன வேடிக்கைன்னா அவங்க அம்மா கவியரசரோட ஆத்தா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பொண்ணுங்களைப்பா வரிசையா நிக்க வச்சு எந்த பொண்ணு பிடிச்சிருக்குமான்னு கேட்டா எங்க அப்பா நிதானமாக எனக்கு எல்லா பொண்ணும் பிடிச்சிருக்குன்னு சொன்ன வல்லலப்பா எங்க அப்பா நீ கழுதை பார்த்து கட்டி வச்சாலும் நான் கட்டிக்கிறேன் கட்டிக்குவாய்வேன் ஆனா கவியரசர் அப்படி இல்லை சொன்னாரு நீ கழுதை பார்த்து கட்டி வச்சாலும் கட்டிக்கிறேன் ஆனா கழுதை இல்ல ஒரு அழகான பெண்ணை பொன்னழகியை திருமணம் செய்து வைத்தார்கள் முதல நடந்து கொண்டு இருக்கிறது ரெண்டு பேர் மறுகறிகே அமர்ந்து கொண்டு அப்பாக்கு ஒரே ஆர்வம் கல்யாணம் ஆன முதல் நாள் மனைவி கிட்ட நிறைய பேசணும்னு பேசுறாரு பேசுறாரு பேசிக்கிட்டே இருக்கிறாரு அந்த அம்மா ஒன்னும் திரும்பியா பாக்கல அப்படியே இருந்தது கவிஞருக்கு ஒரே பெருமை ஒரு கணவன் சொல்ற வார்த்தைக்கு மறுப்பே இல்லாம ஒரு பொண்டாட்டி கேட்டுட்டு இருக்கானா இவ வாழ்க்கையில நம்ம சொல்றதெல்லாம் இப்படி வாய முடியா கேட்டுட்டு இருப்பாளே மறுநாள் காலையில எஞ்சிப்பேன் அம்மா அருமையான பொண்ணு பார்த்தேன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்குமா ராத்திரி பேசுனேன் ராத்திரி எல்லாம் பேசணும்மா நாங்க பாவி அந்த பொண்ணுக்கு ரெண்டு காதும் கேட்காதேடா என்னது ரெண்டு காது கேட்காதா ஏ உள்ள போகும்போது சொல்லாமல இதை நீ இதை வேற சொல்லாம கட்டி வச்சிட்டீங்களே நீ தானடா கழுதியா இருந்தாலும் கட்டி கே நான் காது கேட்காதாடா கட்டி வச்சேன் நானு கவியரசர் தன் மனந்த மனைவி இறுதி வரை அதே பாசத்தோடு வைத்திருந்து ஒரு கவிதை எழுதினார் என்ன கவிதை தெரியுமா செவிகள் பழுதானாலும் என் கவிகள் பழுதாகாமல் காத்து வந்த ராஜாத்தி பொன்னம்மா சமையல் என்றால் பூமி எல்லாம் வாசம் வரும்னர்